தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 வரக்கூடிய நல்ல ஒரு வருஷத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைய போகிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரைக்கும் போகுமா போகாதா, குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் முக்கிய தேவை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியும், வருமானம் ஈட்ட முடியும், நல்ல நிம்மதியான ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக இருக்க போகிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். துலா ராசிக்கு 2025 குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழல் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த 2025 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட 5வது வீட்டில் இருந்தவர் வந்து 6வது வீட்டில் ருண ரேக சத்துஸ்தானம் ராகுட இணைகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மந்தநிலையாக இருப்போம். பட் அந்த ராகுட இணைந்த பிறகு வீட்டில் வந்து ஒரு விதமான ஒரு சில சண்டைகள், சச்சரவுகள், சில பிரச்சனை உருவாகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் பெரிய அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோட கவனமோட நீங்கள் செயல்படணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் மட்டும்தான். மறுபடியும் திருப்பியும் ஒரு ஏப்ரல் கிட்டத்தட்ட மே, ஜூன் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதம் சுமாராக போகும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு அன்பு, அன்னோனியம், தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கம்மியாகும். உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் அதிகரிக்கும். உங்களுக்குள்ள ஆரோக்கியம் அது நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூழல் உருவாகும். ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 2 பேரும் உட்காந்து பேசிங்க, இப்போ டைமே கிடைக்க மாட்டேங்குது. 2 பேரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் ஒரு பக்கம் ஓடுறீங்க, அவங்க ஒரு பக்கம் ஓடுறாங்க. வீட்டில் ஒரு பீஸ்ஃபுல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாச்சு. இந்த சூழல்கள் கண்டிப்பாக 2025 மாறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அப்போது எந்த சூழல் இருந்தாலும் நீங்கள் மனம் விட்டு பேசுங்க. மூன்றாம் நபர்கிட்டையும் உங்களுடன் பயணிக்கக்கூடியவங்ககிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ரகசியங்களை ஷேர் பண்ணாதீங்க. அதான் மெயின். நீங்கள் என்ன நிறைய தவறு பண்ணுறது என்னென்னா டக்கு டக்குன்னு அடுத்த கொண்டு வெளியே உங்களுடைய பிரச்சனை ஷேர் பண்ணிடுவீங்க. அது உங்களுக்கு மறுபடியும் திருப்பி பேக் ஃபயர் ஆகி தேவையில்லாத இன்னல்கள் வீட்டில் கொடுத்துட்ருக்கு. அதனால் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம் அப்படின்னா அடுத்தவங்களுடைய பேச்சை வீட்டில் கொண்டு வரதோ அல்லது உங்கள் பேச்சை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதோ முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி 2 பேரும் அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்ப சூழல் கட்டாயமாக மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் காதல் 2020 எப்படி இருக்கும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதீதமாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வாழ்க்கை வரைக்கும் திருமணம் வரைக்கும் போகிறதே இல்லை. அதிகபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 10% 20% தான் வந்து ஒரு 100% கணக்கு எடுத்தால் போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சண்டை சச்சரவு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு போகிற நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்கவுங்க வந்து முடிவுகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நிலைக்கு வர்றதுக்கான காரணம் என்னென்னா, பொதுவாகவே துளராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. ஆனால் உங்கள் ராசிநாதன் எந்த அளவுக்கு நல்லா இருக்கார் அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய பிறப்பு பலன்களை பொறுத்தும் மாறுபடும். பட் ரெண்டு பேரும் இணையிற இணைவு நேரத்தை பொறுத்தும் காலத்தை பொறுத்தும் விதியை பொறுத்தும் தீர்மானிக்கும். இப்பேற்பட்ட சூழலில் கிட்டத்தட்ட 5ல் சனி கும்பராசியிலிருந்து அந்த வீட்டதிபதியாக இருக்கக்கூடிய சனி வீட்டிலேயே இருந்து நிறைய நிகழ்வுகளை வந்து பெருசாக கொடுக்கல. பட் 6ல் ராகும் 12 கேதுவும் வந்து ராக்கேது பயிற்சி 2024 நடந்த பிறகு சில மாற்றங்கள் உங்களுக்குள்ள வந்துச்சு. ஓரளவுக்கு காதல்கள் ஒரு சிலருக்கு சக்ஸஸும் கொடுத்துச்சு. ஒரு சிலர் வீட்டளவில் சொல்லியும் சில திருமணங்கள் நடந்துச்சு. ஆனால் ஒரு சிலருக்கு நிறைய பிரச்சனை தான் சந்திச்சிங்க. இந்த நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2025 கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலம் தான் இந்த காலம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த திருமணம் காதல் திருமணம் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். வீட்டில் பேசுகிறதுக்கும் வீட்டில் சொல்கிறதுக்கும் உகந்த காலம். கண்டிப்பாக வந்து ஒரு மே ஜூனுக்கு மேலே வீட்டில் பேசுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை பார்க்க போகிறீங்க. தைரியமாக இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காதல் குடும்பம் ரெண்டு விஷயத்தை நம்ம பற்றி பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தேவைகள் இதை சார்ந்து தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்முடைய ஜாதகத்தில் டீட்டெயில் ப்ரொடெக்ஷன், நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நம்முடைய கணவன் மனைவியோட ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கும், விவாகரத்து பிரச்சனை தான் தீருமா தீராதா, நம்முடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் பிறக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளும் சில சந்தேகங்களும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, உங்களுக்கு இப்போ 6ஆம் வீட்டு திசையோ 8வது வீட்டு திசையோ இல்லை 12வது வீட்டு திசை போகுதா, ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது நெகட்டிவான திசையில் நடந்துட்டு இருக்கா, ரெண்டு பேருக்கும் கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி ராசி பொருத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தீர கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அருகில் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதால ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்துட்டு டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறேன். இல்லை நேரில் வரணும்னாலும் கூட வாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்தாலும் நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.